Bed இருக்கு இல்லையா, பெட்டோட மூணு சைட்லயே மாட்டிக்கலாம். சாரி.
ரெண்டு ஒரே சைஸ்ல வச்சுக்கிட்டு போக மாட்டேது போக மாட்டேது.
எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைமு. பார்ப்போம்.
ஸோ அகரனுக்காக சில எசென்ஷியல்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அதோட பார்ட் ஒன் வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். அதாவது அவருக்கு வந்து சிலிகான் பெட் சேர்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தேன். நீங்க அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா மேல கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. இந்த பார்ட் டூ வீடியோல நம்ம பார்க்க போறது பெட் ரெயில்ஸ். இது பெட் ரெயில்ஸ் எதுக்கு? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அகரன் வந்துட்டு இப்போ பயங்கரமா உருள்றாருங்க. ஒரு பக்கம் போட்டா கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்துடுறாரு. சரின்னு பெட்டை கீழே போட்டு பார்த்தோம். கீழே போடுறப்ப பாத்தீங்கன்னா என்ன பண்றாருன்னா பெட்ல இருந்து கீழே விழுந்துட்டு ஹேம அப்படின்னு அழுவ ஆரம்பிச்சிடுறான். சோ அதுக்காக வந்துட்டு நாங்க தேடி ரிசர்ச் பண்ணி வாங்கின ஒரு ப்ராடக்ட் தான் லவ்லாப்போட பெட் ரெயில்ஸ். ஸோ இதை ஃபர்ஸ்ட் நம்ம அன்பேக் பண்ணி பார்ப்போம். வழக்கம் போல இது நான் என்ன கலர் வாங்கியிருப்பேன்னு நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க. என்னன்னு கமெண்ட்ல என்கிட்ட சொல்லுங்க, நான் அதுக்குள்ள அன்பேக் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ அங்க பாத்தீங்கன்னா பார்ட் பார்ட்டா வந்திருக்கு. நல்லா வெயிட்டா இருக்கு. ஓ பாடி. ஸோ நீங்க கெஸ் பண்ண மாதிரி ஒரு ப்ளூ கலர் தான், ப்ளூயிஷ் கிரீன் மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த கலர் தான் இருந்துச்சு. ஸோ அதுதான் போட்டுருக்கோம். பெட் இருக்கு இல்லையா, பெட்டோட மூணு சைட்லயே மாட்டிக்கலாம். ஒரு சைடு வாலோட இருக்கும். ஸோ மற்ற மூணு சைடு, ஸோ மூணு பீஸ் தனித்தனியா தான் நாங்க வாங்கியிருக்கோம். எங்க அம்மா கிட்ட சொன்னோடனே நீ மூணு சைடு மாட்டி எப்படி பெட்டுக்குள்ள போவேன்னு கேட்டாங்க.
ஏறி குதிச்சு போல.
ஸோ அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின் தான். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் மூணு சைடு மாட்டுவோம், அதுக்கப்புறம் நம்ம எப்படி உள்ள போறதுன்னு யோசிப்போம். இது பாத்தீங்கன்னா சில நெட்ல தான் இருக்கு. நெட் இந்த சென்ஸ் டிரான்ஸ்பரண்டா இருக்கு. இப்ப நம்ம தள்ளி இருந்தா கூட இது வழியா நம்ம புள்ள இன்னும் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும். உங்களுக்கு தெரியுதா? அதே மாதிரிதான் எங்களுக்கும் தெரியும். ஸோ அதுக்காக இது இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கோகுல் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணுவாரு. அதனால நம்ம அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கலாம்.
மேடம், இது ஆக்ஷன்.
அடுத்து நம்ம இங்க வாங்க. இது ரெண்டும் பாத்தீங்கன்னா பெட்டுக்கு அடியில வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் இதெல்லாமே வந்து
இப்ப பாத்தீங்கன்னா மக்களே, தேவி இதை ஓபன் பண்ணி அன்பேக் பண்ணி அழகா மாட்ட போறாங்க.
அதுதான் இல்ல, இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியாதுங்க. சோ இது என்னோட அப்ரண்டிஸ், அதாவது கேமரா புடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, கோகுல் பிரசாத்,
டேய் அப்புறம் செட்டிங்களா?
அப்பரசன்டில் சித்தப்பா, apprentice A P P R L.
அரசை என்ன எல்லாம் நானா பரிசுக்கா போய்கிட்டு இருக்கேன், பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
அவங்க வந்து இதை நம்ம பெட்ல மாட்டி உங்களுக்கு டெமோ காட்ட போறாங்க, இது எப்படி மாட்டணும் அப்படின்னு சொல்லி. மாட்டி முடிச்சதுக்கு அப்புறமா எப்படி இருக்கு, டியூரபிளா இருக்கு. இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா நாங்க ரிசர்ச் பண்ணி, அதாவது நாலு பேர் சொன்ன ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்து தான் பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம். இது எப்படின்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ இப்போ மாட்டினதுக்கு அப்புறமா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். இந்த கோகுல் மாட்ட மட்டும்தான் செய்வாரு, எல்லாத்தையும் அன்பேக் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணுவோம்.
So Gokul தப்பா சொல்லிட்டாங்க, இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கோம். இதுதான் மிடில் ராட். நம்ம இதுல இத பிரஸ் பண்ணி உள்ள விடணும். இதை நம்ம இப்படியே வச்சுக்குவோம்.
இதை பாருங்க, எவ்வளவு ஜாலியா இருக்கு comedy.
Okay done.
Come on come on திரும்ப திரும்ப இந்த எக்ஸ்பிரஷனை. குட்டி தருபத்தி திருநகை. எந்த எந்த
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போனதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி.
போல சாரி,
ரெண்டும் ஒரே சைஸை வச்சுக்கிட்டு போக மாட்டேது போக மாட்டேது எப்படி
இது போயிடுச்சுங்க. அது ஒரு பெரிய சோக கதை இருக்குங்க, நம்ம தனியா பாப்போம். ஆஹ் ஓகே, ம் இப்போ மாட்டிட்டோம் நம்ம.
இப்போ வந்து துணியை மாற்றி துணியை எடுத்து
ஈஸா அப்படியே எல்லா வேலையும் என்ன வச்சு வாங்கிட்டான் அந்த கோகுல் பாய். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த ராடை விட போறோம். ஸோ இந்த பக்கம் இந்த இது இருக்கு இல்லையா, இதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன். இது வந்து நம்ம பெட்டோட ஹைட், ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ எங்க பெட்டுக்கு வந்து எண்டில் தான் போற மாதிரி இருக்கு. நாங்கள் பெட்ல போய் வச்சு செக் பண்ணோம். ஸோ வச்சுட்டு நம்ம இதை இன்சர்ட் பண்ணோம்.
கரெக்டாக
இதுவும் இங்க வந்து ஸ்க்ரூ டிரைவர், இப்போ இந்த இந்த ஸ்க்ரூ இருக்கு, இந்த மாடல் ஸ்க்ரூ நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு பெரிய ஸ்க்ரூ ஒரு சைட்ல இருந்து போட்டுட்டு போட்டு விட்டேன். இப்போ மேல இன்னும் குட்டி ஸ்க்ரூ போட்டு நம்ம வந்து ஸ்க்ரூ டிரைவர் இருக்கு, அகரனோட ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நம்ம முறுக்க போறோம். ஸோ இப்போ நம்ம இதை வந்து சைட்ல மாட்ட போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நம்ம அசம்பிள் பண்ண போறோம்.
Hello, so நாங்க ஒண்ணுத்துக்கு ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி இன்னும் மூணு ரெயில்ஸ் இருக்கு. மூணுத்தையும் அசம்பிள் பண்ணிட்டு வரோம். அப்புறமா நம்ம பெட்ல போய் ஃபிக்ஸ் பண்றது பார்க்கலாம். ஹாய், இல்ல வீடியோ நடுவுல ஏன் ஹாய் சொல்றேன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பார்ட் ஒன் எடுத்து நாங்க பத்து நாள் ஆச்சுங்க. இன்னும் நாங்க இதை மாட்டல. சோ என்னோட வேலை இது எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணியாச்சு. இப்ப இந்த மூணு ரெயில்ஸையுமே மூணு எண்ட்லயும் மாட்டணும். அதுக்கு என்னோட சிஷ்ய புள்ள கோகுல் வந்து மாட்டுவாப்ல. சோ நான் கேமரா கிட்ட போக போறேன். பாய் பாய்.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
இதை நாங்க இப்படி வச்சுட்டு பெட்டை வச்சு போட்டு பார்த்தோம். வெறும் பெட்டு போட்டுட்டு அது அதுக்கு சைட்ல இதை வச்சோம்னா வெயிட் தாங்க மாட்டோம். நான் சும்மா காலை போட்டு அதுக்கே விழுந்துருச்சு. ஸோ அதனால இதை நாங்க இப்படி பண்ணி மாட்டோம். இதை
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
செகண்ட்ல வந்து ஐயோ தப்பான இன்வெஸ்ட்மெண்ட்டோ அப்படிங்கிற அளவுக்கு எங்களுக்கு தாட்ஸ் போயிடுச்சுங்க.
ஈவன் இப்பயும் அப்படிதான் இருக்கு.
அதனால வாங்கிட்டோம், ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் பார்த்தோம். சில கட்டில் எல்லாம் இந்த பக்கமும் ஹைட்டா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கட்டிலுக்கு வந்து கரெக்டா இருக்கும்னு தோணுது. இது டக்குன்னு வெளியே வந்து விழுந்துடாது. நமக்கு என்னன்னா இது டக்கு டக்குன்னு வெளியே வந்து விழுந்து இன்னும் கஷ்டமா இருக்கும்.
ஓகே, கரெக்டா இருக்கு. இங்க
கோகுல் பிரசாத் அவரோட ஆயுதம் எடுத்துட்டு வந்துட்டார்.
ஃபர்ஸ்ட் ரெண்டுத்துக்கும் நம்ம ட்ரை பண்றோம். அதுல வந்துச்சுன்னா உண்டு, வரலன்னா என்ன கேட்க கூடாது. ஓகே, ரெடியா?
என்ன கண்ணாடி எல்லாம் போடலையா?
இல்ல இல்ல, இதுக்கு கண்ணாடி எல்லாம் தேவையில்லை. இருந்திருக்காது. என்ன சந்தேக சந்தேக பார்வையிலே பாக்குறேன். நான் எவ்வளவு நான் ஒரு எவ்வளவு பெரிய மெக்கானிக்கல் இன்ஜினியர் தெரியும்
ஆணி வச்சிருக்கா தெரியுது.
எனக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம். பாவம், தள்ளியே இருந்துக்குங்க, இப்படிலாம் சுத்தக்கூடாது. தள்ளி. இதுதான் என்னோட ஆயுதம். உம் பவர் கிடைத்து விட்டது. ம் ஓகே, செம்மையா இருக்குப்பா, ஸ்ட்ராங்கா.
ஓகே, இதே மாதிரி நாங்க எல்லா சைடும் போட்டுட்டு வரோம்.
ஆமா,
வெற்றியா கோகுல் பிரசாத்?
சரி, ஓகே, இப்போ பெட்டை போடுவோமா?
இந்த மாதிரி நம்ம இறக்கி விட்டுக்கலாம். ஓ, எங்க அம்மா கேட்ட கேள்விக்கு இதான் பதில். மூணு சைடும் போட்டீங்கன்னா எப்படி வெளியே வருவீங்க?
இப்படி போட்டுக்கலாம்.
ஓ, இப்படிதான்.
இப்படி போட்டுக்கிட்டு ஆப்ஷனலாக வச்சுக்கலாம்.
உம் வச்சுட்டு நம்ம அப்படியே இறங்கிடலாம் வெளியே. அவ்வளவுதான், நாங்க ஃபிட் பண்ணிட்டோம். பர்ஃபெக்டா இருக்குங்க சைஸ் எல்லாமே. இது நம்ம மெத்தைக்கு ஏத்த மாதிரி இந்த சைட்ல நம்ம அட்ஜஸ்ட் கூட பண்ணிக்கலாம். பாத்தீங்களா, நான் இந்த மெத்தைக்கு ஹைட்டுக்கு ஏத்த மாதிரி மேல கொண்டு வந்திருக்கோம், நீங்க ஏத்த மாதிரி.
ஓகே, இதை வந்து நாங்கள் வந்து ஆப்ஷனலாக வச்சுருக்கோம். வச்சு யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
அவ்வளவுதான், இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நாங்க நம்புறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம சிஜி கப்பல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணும்னா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. பாய்.